Sri Astrovision நேயர் அனைவருக்கும் வணக்கம். நாம இன்னைக்கு சிம்ம ராசியில பிறந்து உங்களோட லக்னம் பன்னிரெண்டு லக்னத்துல எதுவா இருந்தாலும் உங்களுக்கு எந்த தசை யோகத்தை கொடுக்கும், எந்த தசை அவயோகத்தை கொடுக்கும், எந்த தசை மிகுந்த சிரமங்களை கொடுக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். சிம்ம ராசியில மூன்று நட்சத்திரங்கள் இருக்கு. மகம் நட்சத்திரம், பூரம் நட்சத்திரம், உத்திரம் நட்சத்திரம். மகம் கேதுவோட நட்சத்திரம், பூரம் சுக்கிரனோட நட்சத்திரம், உத்திரம் சூரியனோட நட்சத்திரம். மகம் நட்சத்திரத்துல நாலு பாதங்கள் இருக்கு. ஒன்று, இரண்டு, மூன்று, நாலு. பூரம் நட்சத்திரத்துல ஒன்று, இரண்டு, மூன்று, நாலு பாதங்கள் இருக்கு. உத்திரம் நட்சத்திரத்துல ஒரே ஒரு பாதம். உத்திரம் நட்சத்திரம் முதல் பாதம் மட்டும்தான் சிம்ம ராசியில இருக்கு. நீங்க சிம்ம ராசி மகம் நட்சத்திரத்துல பிறந்திருந்தீங்கன்னா உங்களுக்கு முதல் தசை கேது தசையா வரும். உங்களுக்கு இரண்டாவது தசை சுக்கிர தசையா வரும். மூன்றாவது தசை சூரிய தசையா வரும். நான்காவது தசை சந்திர தசையா வரும். ஐந்தாவது தசை செவ்வாய் தசை. ஆறாவது தசை ராகு தசையா வரும். ஏழாவது தசை குரு தசையா வரும். நீங்க பூரம் நட்சத்திரத்துல பிறந்திருந்தீங்கன்னா முதல் தசை சுக்கிர தசையா வரும். இரண்டாவது தசை சூரிய தசையா வரும். இர மூன்றாவது தசை சந்திர தசை, நான்காவது தசை செவ்வாய் தசை, ஐந்தாவது தசை ராகு தசை, ஆறாவது தசை குரு தசை, ஏழாவது தசை சனி தசையா வரும். அடுத்ததா நீங்க உத்திரம் நட்சத்திரத்துல பிறந்திருந்தீங்கன்னா முதல் தசையே உங்களுக்கு சூரிய தசையா வந்துடும். அடுத்தது சந்திர தசை, செவ்வாய் தசை, ராகு தசை, குரு தசை, சனி தசை, புதன் தசை. இந்த மாதிரி உங்களுக்கு தசைகள் நடக்கும். இந்த வரிசையில தான் உங்களுக்கு தசைகள் நடந்துட்டு இருக்கும். நீங்க சிம்ம ராசியில பிறந்திருந்தா கூட இந்த வரிசையில தசைகள் நடந்தா கூட நீங்க என்ன லக்னத்துல பிறந்திருக்கீங்கிறத வச்சுதான் இந்த தசைகள் எல்லாம் நன்மைகளை தருமா தீமைகளை தருமாங்கிறத உங்களுக்கு சொல்ல முடியும். லக்னத்தை பொறுத்து தான் தசாபுக்திகள் அமையும். நீங்க முதல்ல உங்களோட ஜாதகத்தை பார்த்து நீங்க என்ன லக்னம்னு தெரிஞ்சுக்கணும். முடிஞ்சா உங்களுக்கு என்ன தசை இப்ப நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கலாம். இல்லை இப்ப நான் சொல்றத வச்சு உங்களுக்கு எந்த வயசுங்கிறத வச்சு நீங்க என்ன தசை இப்ப உங்களுக்கு நடந்துட்டு இருக்கோம் அப்படிங்கிறதையும் நீங்க பார்த்துக்க முடியும் இந்த வீடியோவிலேயே. நீங்க மகம் நட்சத்திரத்துல பிறந்திருந்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் கேது தசையிலிருந்து உங்களுக்கு வாழ்க்கைய ஆரம்பிக்கும். பூரம் நட்சத்திரத்துல பிறந்திருந்தீங்கன்னா உங்களுக்கு முதல் தசை சுக்கிர தசையா தான் வரும். கேது தசை உங்களுக்கு வராது. அடுத்தது உத்தரம் நட்சத்திரத்துல பிறந்திருந்தீங்கன்னா உங்களுக்கு முதல் தசை சூரிய தசையா இருக்கும். உங்களுக்கு கேது தசையோ சுக்கிர தசையோ உங்களுக்கு வராது. சூரிய தசையிலிருந்து நான் சொல்ற பலன்களை நீங்க எடுத்துக்கணும். இப்ப நீங்க சிம்ம ராசியில பிறந்திருக்கீங்க. உங்களுடைய லக்னம் மேசமா இருக்குதுன்னா முதல்ல வர கேது திசை உங்களுக்கு யோகத்தை கொடுக்கிற ஒரு நல்ல தசையா இருக்கும். கேது திசை ஏழு வருடங்கள் நடக்கும். ஒன்றாம் பாதத்துல பிறந்தவங்களுக்கு முழுசா ஏழு வருடங்களும் கேது தசை நடக்கும் சின்ன வயசுல. இரண்டாம் பாதத்துல பிறந்தவங்களுக்கு கேது திசை ஒரு அஞ்சு வருஷத்துக்குள்ள நடக்கும். மூன்றாம் பாதத்துல பிறந்திருந்தீங்கன்னா ஒரு மூன்றரை வருஷத்துக்குள்ள நடக்கும். நாலாம் பாதத்துல பிறந்திருந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ரெண்டு வருஷத்துக்குள்ளேயே கேது தசை முடிஞ்சு அடுத்தது சுக்கிர தசை ஆரம்பிச்சிடும். மகம் நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு இரண்டாவது தசை சுக்கிர தசையா வரும். பூரம் நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு முதல் தசையே சுக்கிர தசை வந்துடும். ஒன்றாம் பாதத்துல பிறந்திருந்தீங்கன்னா உங்களுக்கு இருபது வருடமும் சுக்கிர தசை நடக்கும் இளமை காலத்துல.
இரண்டாவது பாதத்துல பிறந்திருந்தீங்கன்னா உங்களுக்கு பதினைந்து வருடங்களுக்கு மேல சுக்கிர தசை நடக்கும். மூன்றாவது பாதத்துல பிறந்திருந்தீங்கன்னா பத்து வருடங்களும் அதுக்கு மேலேயும் சுக்கிர தசை நடக்கும். நாலாவது பாதத்துல பிறந்திருந்தீங்கன்னா ஐந்து வருடமும் அதுக்கு கீழேயும் சுக்கிர தசை உங்களுக்கு நடக்கும். சிம்ம ராசி மேச லக்னத்துல பிறந்தவங்களுக்கு சுக்கிர தசை ஒரு அவயோக தசை தான். ஆனாலும் இரண்டாம் அதிபதி தசை உங்களுக்கு நல்ல பணவரவை கொடுக்கிற தசை, நல்ல குடும்பத்தை அமைச்சு கொடுக்கிற தசை, நடுத்தரமான பலன்களை சுக்கிரன் உங்களுக்கு தருவார். அடுத்ததா சூரிய தசை. சூரிய தசை உங்களுக்கு ஐந்தாம் அதிபதி தசை, உங்களுடைய ராசி அதிபதி தசையாகவும் வர்றதுனால உங்களுக்கு நல்ல முன்னேற்றங்களை கொடுக்கிற ஒரு அற்புதமான தசையா யோக தசையா சூரிய தசை அமையும். அடுத்து வர சந்திர தசை. சந்திர தசை உங்களுக்கு நாலாம் அதிபதி தசை, வீடு வாகனத்தை கொடுக்கிற ஒரு நல்ல தசையா யோக தசையா உங்களுக்கு சந்திர தசை அமையும். அடுத்து வர்றது செவ்வாய் தசை. செவ்வாய் தசை உங்களோட லக்னாதிபதி தசை, சொல்லவே வேண்டாம், சூப்பரான பலன்களை கொடுக்கும், ஒரு யோக தசையா உங்களுக்கு அமையும். அடுத்தது ராகு தசை. ராகு தசை உங்களுக்கு மேச லக்னம் அப்படின்னு இல்லை, எந்த லக்னமா இருந்தாலும் ராகு சுபத்துவமா இருந்தா உங்களுக்கு நல்ல பலன்களை தருவார். சுபத்துவம்னா குருவோட சேர்ந்திருக்கணும், சுக்கிரனோட சேர்ந்திருக்கணும், அல்லது சுக்கிரனோட பார்வையில இருக்கணும், குருவோட பார்வையில இருக்கணும். குருவோட வீட்டுல இருக்கலாம், சுக்கிரனோட வீட்டுல இருக்கலாம். இந்த மாதிரி அமைப்புகள்ல இருக்கும்போது ராகு உங்களுக்கு நல்ல பணவரவையும் நல்ல தொழில் அமைப்பையும் ஏற்படுத்தி கொடுப்பார். அடுத்ததான் சிம்ம ராசி ரிஷப லக்னம். சிம்ம ராசி ரிஷப லக்னத்துல பிறந்தவங்களுக்கு முதல் தசை கேது தசை, ஒரு யோக தசை இல்லை, அது ஒரு அவயோக தசை தான், ஒரு நடுத்தரமான பலன்களை கொடுக்கும். அடுத்து வர சுக்கிர தசை உங்களுக்கு லக்னாதிபதி தசை, சூப்பரான பலன்களை கொடுக்கும், நல்ல முன்னேற்றங்களை கொடுக்கும். சின்ன வயசுலயே வந்தா உங்களுக்கு படிப்பு ஸ்கூல்ல எது எடுத்தாலும் உங்களுக்கு நீங்க நல்லா படிப்பீங்க, ஒரு பேர் பேர் சொல்ற மாதிரி ஒரு பிள்ளையா நீங்க வளருவீங்க. எந்த இடத்துல போனாலும் உங்களுக்கு ஒரு புகழ் கிடைக்கும், எல்லாராலையும் நீங்க பாராட்டப்படுற மாதிரி நீங்க நடந்துக்குவீங்க. அடுத்து வர சூரிய தசை. சூரிய தசை உங்களுக்கு நாலாம் அதிபதி தசை, உங்களுக்கு பெரிய யோகத்தை கொடுக்கலனாலும் பெரிய கெடுதல்களையும் செய்யாது, ஒரு நல்ல தசையா தான் இருக்கும். அடுத்து வர சந்திர தசை. சந்திர தசை உங்களுக்கு ரிஷப லக்னத்துக்கு ஒரு மாரகாதிபதியா வருவாரு. சந்திர தசையில ஒரு மிகப்பெரிய நல்ல பலன்களை எதிர்பார்க்க முடியாது, ஒரு அவயோக தசையா சந்திர தசை செயல்படும் உங்களுக்கு. அடுத்து வர்றது செவ்வாய் தசை. செவ்வாய் தசையும் உங்களுக்கு யோகத்தை கொடுக்கிற தசை இல்லை, அவயோக தசை, ஒரு நடுத்தரமான பலன்களை தான் செவ்வாய் தசை கொடுக்கும். இப்ப ஒரு விஷயம் நீங்க தெரிஞ்சுக்கணும், அவயோக தசையை நடத்துற கிரகமா இருந்தாலும் அந்த கிரகம் ஒரு சுபத்துவமா இருக்கும் பொழுது உங்களுக்கு ஒரு நல்ல பலன்களை தான் கண்டிப்பா தரும். உங்களுக்கு யோகத்தை தர கிரகங்களா இருந்தாலும் அந்த கிரகம் ஒரு பாவத்துவம் அடையும் பொழுது, சனியோடையோ ராகு கூடயோ சேரும் பொழுது உங்களுக்கு அந்த தசை கெடு பலன்களை கொடுக்கும். ஒரு கிரகம் இயல்பா இருக்கும் பொழுது இப்ப நான் சொல்ற பலன் வந்து உங்களுக்கு அப்படியே நடக்கும். பாவத்துவமும் இல்லை சுபத்துவமும் இல்லைங்கிற பட்சத்துல இப்ப நான் சொல்ற யோக தசையா அவயோக தசையாங்கிறது உங்களுக்கு அப்படியே நடக்கும். ஒரு கிரகம் இதுல பாவத்துவம் அதிகமா இருக்கும் பொழுது உங்களுக்கு அந்த கிரகம் யோகத்தை தராம உங்களுக்கு கெடுதல்களை கொடுக்கும். ஒரு யோக கிரகம் அதிக சுபத்துவமா இருக்கும் பொழுது உங்களுக்கு பலன்கள் வந்து ரொம்ப அருமையா அதிகப்படியான பலன்களை அதிகப்படியான நன்மைகளை உங்களுக்கு அந்த கிரகம் கொடுக்கும். இதை நீங்க புரிஞ்சுக்கணும். ரிஷப லக்னத்துக்கு அடுத்து வர ராகு தசை குரு சுக்கிரனோட தொடர்புகள் இருந்தா நல்ல பலன்களை தரும். செவ்வாய் சனியோட ராகு இருந்தா உங்களுக்கு நல்ல பலன்களை தராது, அது ஒரு அவயோக தசையா ஆயிடும். அடுத்ததா சிம்ம ராசி மிதுன லக்னம். மிதுன லக்னத்துக்கு முதல்ல வர கேது தசை ஒரு நல்ல பலன்களை தராத ஒரு அவயோக தசையா இருக்கும். ஏன்னா கேது செவ்வாயை போல செயல்படுற கிரகம். புதனுக்கும் செவ்வாய்க்கும் ஆகவே ஆகாது, எதிர் கிரகங்கள். அதனால கேது திசை அவ்வளவா நல்லா இருக்காது. அடுத்து வர சுக்கிர தசை யோகத்தை கொடுக்கிற, அதிர்ஷ்டத்தை கொடுக்கிற ஒரு அற்புதமான தசையா உங்களுக்கு அமையும். சுக்கிரன் உங்களோட நண்பரா இருப்பாரு, உங்களுக்கு கண்டிப்பா ஒரு நல்ல பலன்களை தருவார். அடுத்து வர்றது சூரிய தசை. புதன் வந்து சூரியனை நண்பரா நினைக்கிறவரு. சூரிய தசை ஒரு நடுத்தரமான பலன்களை தரும், பெரிய முன்னேற்றங்களை தராது. அதே சமயத்துல உங்களுக்கு கெடுதல்களையும் சூரிய தசை தராது. அடுத்து வர சந்திர தசை. சந்திர தசை உங்களுக்கு சந்திரன் நல்ல இடத்துல இருக்கும்போது உங்களுக்கு நல்ல பணவரவை தருவார், நல்ல குடும்பத்தை அமைச்சு தருவார். ஏன்னா சந்திரன் ரெண்டாம் அதிபதியா இருக்காரு. உங்களுக்கு ரெண்டாம் அதிபதியா இருந்து உங்களுக்கு சந்திரன் ஒரு பௌர்ணமி சந்திரனா இருந்து ரெண்டாம் இடத்துல ஆட்சியாகவே சந்திரன் இருந்தா உங்களுக்கு நல்ல பணவரவை சந்திர தசையில நீங்க பல விதத்திலையும் பணவரவு உங்களுக்கு வரும். நல்ல குடும்பத்தை அமைச்சு கொடுப்பாரு உங்களுக்கு சந்திர தசையில. அடுத்ததா செவ்வாய் தசை. செவ்வாய் தசை மிதுன லக்னத்துக்கு வரக்கூடாத ஒரு தசை. ஆறாம் அதிபதி தசை. வம்பு வழக்கு பிரச்சனைகள் அது இதுன்னு பயங்கரமா அலைய விடுவார் செவ்வாய் தசையில அந்த ஏழு வருடங்களும். அடுத்ததா ராகு தசை. ராகு தசை பதினெட்டு வருடங்கள் கண்டிப்பா குரு சுக்கிரனோட தொடர்புல இருந்தா ராகு தசை அற்புதமான பலன்களை தரும். செவ்வாய் சனியோட தொடர்புல இருந்தா கண்டிப்பா நல்ல பலன்களை ராகு தசை தராது. ராகு தசைக்கு அடுத்தது குரு தசை. குரு தசை ஒரு நடுத்தரமான பலன்களை தான் மிதுன லக்னத்துக்கு தரும், பெரிய முன்னேற்றங்களை தரக்கூடிய தசை இல்லை. அடுத்ததா சிம்ம ராசி கடக லக்னம். சிம்ம ராசி கடக லக்னத்துல பிறந்தவங்களுக்கு முதல் தசை கேது தசை ஏழு வருடங்களும் ஒரு நல்ல பலன்களை தரும். அடுத்து வர சுக்கிர தசை உங்களுக்கு லாபாதிபதி தசையா வரும். ஆனா அவயோக தசை தான் ஓரளவு நல்ல பலன்களை சுக்கிர தசை உங்களுக்கு அந்த இருபது வருடங்களும் தரும். அடுத்தது சூரிய தசை. சூரிய தசை உங்களுக்கு ரெண்டாம் அதிபதி தசை. சூரிய தசை ஆறு வருடங்கள் நடக்கும். உங்களுக்கு ஒரு யோக தசை, பணத்தையும் குடும்பத்தையும் நல்ல குடும்பத்தையும் பணவரவையும் கொடுக்கிற ஒரு நல்ல தசையா அமையும். அடுத்தது சந்திர தசை. சந்திர தசை ஒரு லக்னாதிபதி தசை. முதல்ல வர சந்திர தசை பத்து வருடங்கள் உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கிற ஒரு யோகமான தசை. ஏன்னா லக்னாதிபதி தசை, அது உங்களுக்கு நல்ல முன்னேற்றங்களை கொடுக்கும். உங்களை வாழ்க்கையில உயர்த்துற ஒரு தசையா சந்திர தசை அமையும். அடுத்ததா செவ்வாய் தசை. செவ்வாய் தசையும் உங்களுக்கு யோக தசை. ஏன்னா செவ்வாய் வந்து உங்களுக்கு பத்தாம் அதிபதி தசை, ஐந்தாம் அதிபதி தசை. உங்களுக்கு தொழிலை அமைச்சு கொடுப்பாரு, உங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டத்தை கொடுப்பாரு. அதிர்ஷ்டத்தை அடையிற தசையா உங்களுக்கு செவ்வாய் தசை அந்த ஏழு வருடங்களும் உங்களுக்கு அமையும். அடுத்தது ராகு தசை. ராகு தசை குரு சுக்கிரனோட தொடர்புகள்ல இருந்து மேசம், ரிஷபம், கடகம், கன்னி, மகரம் இந்த ஐந்து இடங்கள்ல இருந்தா உங்களுக்கு ராகு நல்ல பலன்களையே தருவார். அதை விடுத்து செவ்வாய் சனியோட தொடர்புல இருக்கிற ராகு உங்களுக்கு கண்டிப்பா நல்ல பலன்களை தர மாட்டாரு. அதுவும் சனியோட தொடர்புல இருக்கிற ராகு உங்களுக்கு கடுமையான கெடு பலன்களை தான் தருவார். அடுத்ததா குரு தசை. குரு தசை உங்களுக்கு நல்ல தசை. உங்களுக்கு ஒன்பதாம் அதிபதி தசை, அற்புதமான பாக்கியங்களை கொடுக்கிற உங்களுக்கு ஒரு தசை. ஆறாம் அதிபதி திசையாவும் குரு செயல்படுவாரு. ஆனா மிகப்பெரிய கஷ்டத்தை கொடுக்க மாட்டார். குரு சந்திரனோட நண்பர், அதனால நல்ல பலன்களையே தருவார். ஒன்பதாம் இடத்து பாக்கியங்களை அதிகமா தருவார் குரு உங்களுக்கு. அடுத்ததான் சிம்ம ராசி சிம்ம லக்னம். சிம்ம ராசி சிம்ம லக்னத்துல பிறந்தவங்களுக்கு முதல்ல வர கேது தசை யோகமான தசை தான், நன்மைகளை செய்யும். அடுத்து வர சுக்கிர தசை உங்களுக்கு பத்தாம் அதிபதி தசை, மூன்றாம் அதிபதி திசை மிகப்பெரிய நல்ல பலன்களை தரும்னு சொல்ல முடியாது சுக்கிர தசை. ஆனாலும் சுக்கிரன் ஒரு சுப கிரகங்கிறதுனால உங்களுக்கு காரகத்துவ நன்மைகளை செய்வாரு. ஆதிபத்தியத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒரு தொழில் ஸ்தானத்துக்குரிய கிரகம் சுக்கிரன் உங்களுக்கு ஒரு தொழிலை அமைச்சு கொடுப்பாரு. ஒரு நடுத்தரமான திசையா தான் அமையும். மிகப்பெரிய முன்னேற்றங்களை சுக்கிர தசையில எதிர்பார்க்க முடியாது. அடுத்ததா வர சூரிய தசை, லக்னாதிபதி தசை உங்களுக்கு மிகப்பெரிய முன்னேற்றங்களை சூரிய தசையில கொடுக்கும். அதாவது சுக்கிர தசையில ஒரு தொழில் அமைஞ்சு அது ஒரே மாதிரி போயிட்டு இருக்கும், பெரிய முன்னேற்றங்களை கொடுக்காது. தொழில் அப்படியே மெயின்டைன் பண்ற மாதிரி இருக்கும். சூரிய தசை வந்த உடனே உங்களுக்கு அந்த தொழில் பிக்கப் ஆகி நல்லா நீங்க புகழ் பெற மாதிரி அமைப்புல இருப்பீங்க. உங்களுக்கு நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். அடுத்து வர்றது சந்திர தசை. சந்திர தசையும் உங்களுக்கு யோகமான தசையா இருக்கும். உங்களுடைய வளர்ச்சிகள் அப்படியே தொடர்ந்து வரும் சந்திர தசையில பத்து வருடங்களும். அடுத்து வர்றது செவ்வாய் தசை. செவ்வாய் தசையும் உங்களுக்கு யோகமாக இருக்கும். உங்களுடைய முன்னேற்றங்கள் தொடரும். அடுத்தது ராகு தசை. ராகு தசை கண்டிப்பா குருவோடையும் சுக்கிரனோடையும் தொடர்புல இருக்கணும். அப்போ உங்களுக்கு நல்ல பலன்களை தரும். சனி செவ்வாய் தொடர்புல ராகு இருக்கக்கூடாது. அடுத்ததா குரு தசை. குரு தசை உங்களுக்கு யோகமான தசை. எட்டாம் அதிபதி தசை, ஐந்தாம் அதிபதி தசை உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய தசை. எட்டாம் இடத்து பலன்களான வெளியூர் வெளிநாடு எதிர்பாராத அதிர்ஷ்டம் இவற்றையெல்லாம் குரு உங்களுக்கு கொடுப்பார். குரு தசை உங்களுக்கு யோகத்தை கொடுக்கிற ஒரு தசை தான். அடுத்ததா சனி தசை. சிம்ம லக்னத்துக்கு சனி தசை அவ்வளவு யோக தசை இல்லை. சனி தசை வந்து சிம்ம லக்னத்துக்கு ஒரு நல்ல தசை இல்லை, அவயோக தசை. ஏன்னா ஆறாம் அதிபதி தசை உங்களுக்கு நன்மைகளை தராத வன்பு வழக்கு பிரச்சனைகள் அசிங்கம் இந்த மாதிரி பிரச்சனைகளை கொடுக்கிற ஒரு தசை. சனி தசை உங்களுக்கு அவயோகத்தை கொடுக்கிற ஒரு தசை, கெடுதல்களையும் சிரமங்களையும் கொடுக்கும் சிம்ம லக்னத்துக்கு. சிம்ம ராசி சிம்ம லக்னத்துல பிறந்தவங்களுக்கு. அடுத்ததா சிம்ம ராசி கன்னி லக்னத்துல பிறக்கிறவங்களுக்கு முதல்ல வர கேது தசை அவயோக தசை அவ்வளவா நல்லா இருக்காது. ஒரு நடுத்தரமான பலன்களை தரும்னு கூட சொல்ல முடியாது. ஏன்னா கேது வந்து கன்னி லக்னத்திற்கு ஒரு நல்ல பலன்களை தரமாட்டார். அடுத்து வர சுக்கிர தசை உங்களுக்கு அருமையான தசை. ஏன்னா இரண்டாம் அதிபதி ஒன்பதாம் அதிபதி தசை உங்களுக்கு சூப்பரா இருக்கும். நல்ல முன்னேற்றங்களை கொடுக்கும், நல்ல அமைப்புகளை கொடுக்கும், பாக்கியங்களை கொடுக்கும், பணத்தை கொடுக்கும், குடும்பத்தை கொடுக்கும், அனைத்தையும் கொடுக்கும். சூப்பரா இருக்கும் உங்களுக்கு சுக்கிர தசை. அடுத்து வர சூரிய தசை உங்களுக்கு பன்னிரெண்டாம் அதிபதி தசை உங்களுக்கு வெளியூர் வெளிநாட்டுல உங்க உங்களை நகர்த்தி அங்க உங்களோட வாழ்க்கையை அமைக்க வைக்கும். இது ஒரு நடுத்தரமான தசை தான், யோக தசை இல்லை. ஆனாலும் பெரிய பலன்களை கேது தசை மாதிரி சூரிய தசை கொடுக்காது. அடுத்தது சந்திர தசை. சந்திர தசை பதினொன்றாம் அதிபதி. சந்திர தசை அவயோக தசையா இருந்தாலும் ஓரளவுக்கு நல்ல பலன்களையே தரும். கெடு பலன்களை உங்களுக்கு கன்னி லக்னத்திற்கு சந்திர தசை தராது, ஓரளவுக்கு நல்ல பலன்களையே தரும். அடுத்தது செவ்வாய் தசை. செவ்வாய் தசை கன்னி லக்னத்துக்கு வரக்கூடாத ஒரு தசை. ஏன்னா எட்டாம் அதிபதி தசை. எட்டாம் இடத்தோட வம்பு வழக்கு பிரச்சனைகள் அசிங்கம் இது எல்லாத்தையுமே செவ்வாய் தசை கொடுக்கும். செவ்வாய் தசையோட ஏழு வருடங்களும் தேவையில்லாத பிரச்சனைகளை தான் சந்திக்க வேண்டியிருக்கும். அடுத்து வர ராகு தசை உங்களுக்கு குரு சுக்கிர தொடர்புகளோட இருந்தா சூப்பரா இருக்கும், நல்ல நன்மைகளை தரும். அதே மாதிரி மேசம் ரிஷபம் கடகம் கன்னி மகரம் இந்த இடத்துல ராகு இருந்து குருவோட பார்வை சுக்கிரனோட பார்வை அல்லது இணைவு இதுல இருக்கும்போது ராகு தசை மிகப்பெரிய முன்னேற்றங்களை உங்களுக்கு தரும். அதே நேரத்துல சனி செவ்வாயோட ராகு சேரக்கூடாது. அடுத்ததா குரு தசை. குரு தசை பாதகாதிபதி தசை உங்களுக்கு மிகப்பெரிய முன்னேற்றத்தை கொடுக்க மாட்டாரு.
ஆனாலும் குரு நல்ல இடத்துல இருக்கும்போது ஒரு நல்ல பலன்களையே தருவார். சுப கிரகங்களோட தசைகள் வந்து அனாவசியமா கெடுக்காது. ஒரு பெரிய முன்னேற்றங்களை கொடுக்கலன்னா கூட தேவையில்லாத பிரச்சனைகளை உங்களுக்கு கொடுக்காது, அந்த கிரகங்கள் பாவத்துவமா அடையாத வரைக்கும். அடுத்ததா சனி தசை. சனி தசை உங்களுக்கு ஐந்தாம் அதிபதி ஆறாம் அதிபதி தசை, உங்களுக்கு நல்ல தசை தான். ஆறாம் இடத்துக்குரிய சில பிரச்சனைகளை கொடுத்தாலும் கூட சனி உங்களுக்கு நண்பரா இருக்கிறதுனால மிகப்பெரிய பிரச்சனைகளை கொடுக்க மாட்டார். ஆனா கடன் வாங்குறது, வம்பு வழக்கு, இது ஏதாவது ஒரு பிரச்சனையில உங்களை சுத்தி சுத்தி வர செய்வாரு. அதே சமயத்துல உங்களுக்கு ஒரு பக்கம் அதிர்ஷ்ட காற்றும் வீசிட்டு இருக்கும். அதனால சனி தசை உங்களுக்கு நல்ல தசையாகவே இருக்கும், யோக தசையாகவே இருக்கும். அடுத்ததா சிம்ம ராசி துலாம் லக்னம். சிம்ம ராசி துலாம் லக்னத்துல பிறந்தவங்களுக்கு முதல்ல வர கேது தசை நல்ல தசை இல்லை, அவயோக தசை தான். அடுத்து வர சுக்கிர தசை லக்னாதிபதி தசை, உங்களுக்கு நல்ல முன்னேற்றங்களை கொடுக்குற ஒரு தசையா இருக்கும். உங்களுடைய வாழ்க்கையோட தரத்தை உயர்த்துற ஒரு தசையா இருக்கும். உங்களுக்கு அந்தஸ்து, புகழ் இவற்றையெல்லாம் கொடுக்குற ஒரு தசையா சுக்கிர தசை அமையும். அடுத்து வர சூரிய தசை உங்களுக்கு பாதகாதிபதி தசை, அவ்வளோ பெரிய முன்னேற்றங்களை கொடுக்காது, ஒரு அவயோக தசை தான். ஆனாலும் உங்களுக்கு தொழில்ல லாபத்தையெல்லாம் சூரியன் நல்ல நிலைமையில சுபத்துவமா இருக்கும்போது கொடுப்பாரு. அடுத்து வர சந்திர தசை பத்தாம் அதிபதி தசை, உங்களுக்கு தொழில் முன்னேற்றங்களை கண்டிப்பா சந்திர தசை கொடுக்கும். சந்திரன் ஒளி பொருந்திய சந்திரனா இருக்கும் பட்சத்துல. அதே நேரத்துல சந்திரன் ஒளி பொருந்திய சந்திரனா இல்லாம அமாவாசை சந்திரனாகவோ உங்களுக்கு ராகு சனி ராகுவோட சேர்ந்திருக்கும் போது அந்த சந்திர தசை பத்து வருடங்களும் உங்களுக்கு தொழில்ல நஷ்டத்தை ஏற்படுத்தும் சந்திர தசை. அடுத்ததா செவ்வாய் தசை. செவ்வாய் தசை உங்களுக்கு யோகத்தை கொடுக்கிற தசை இல்லை. ஆனா செவ்வாய் வந்து ஒரு சுபத்துவமா இருக்கும்போது உங்களுக்கு பண வரவை கொடுப்பாரு, நல்ல மனைவியை கொடுப்பாரு, நல்ல குடும்பத்தை கொடுப்பாரு. ராகு தசை. ராகு தசை கண்டிப்பா குரு சுக்கிர தொடர்புகளோட இருந்தா துலாம் லக்னத்துக்கு அருமையான பலன்களை கொடுப்பாரு, அற்புதமான முன்னேற்றங்களை கொடுப்பாரு, திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுப்பாரு. எங்கிருந்தோ கொண்டு வந்து பண மழையை உங்களுக்கு கொட்டுவார். அந்த அளவுக்கு சுக்கிர அணி லக்னங்களுக்கு ராகு நல்ல பலன்களை தருவார், நல்ல அதாவது சுபத்துவமா இருக்கும் பட்சத்துல. அடுத்ததா குரு தசை. குரு தசை உங்களுக்கு ஆறாம் அதிபதி தசை, உங்களுக்கு நல்ல பலன்களை தராது, அவயோக தசையா தான் செயல்படும். குரு தசையில உங்களுக்கு வம்பு வழக்கு பிரச்சனைகள், நோய் இந்த மாதிரி அமைப்புகளை குரு உங்களுக்கு தருவார். அடுத்ததா சனி தசை. சனி தசை உங்களுக்கு நாலாம் அதிபதி ஐந்தாம் அதிபதி தசை, உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தருவார், நல்ல குழந்தைகளை தருவார், குழந்தைகளால மகிழ்ச்சியை தருவார், வீடு அமைச்சு தருவார், வீடு கட்டுற யோகத்தை தருவார், வாகனம் வாங்குற யோகத்தை தருவார். இது எல்லாமே கொடுப்பார் உங்களுக்கு சனி திசையில. அடுத்ததா சிம்ம ராசி விருச்சிக லக்னம். விருச்சிக லக்னத்துக்கு முதல்ல வர கேது திசை யோகமான திசையா அமையும். கேது உங்களுக்கு நற்பலன்களை கொடுப்பார். அடுத்து வர சுக்கிர தசை வந்து உங்களுக்கு ஏழாம் அதிபதி தசை. சுக்கிர தசை உங்களுக்கு அவயோக தசை தான். ஆனாலும் ஒரு நல்ல மனைவி, நல்ல குடும்பம், நல்ல பங்குதாரர்கள், கூட்டு தொழில்ல நன்மைகள், இதையெல்லாம் சுக்கிரன் வந்து வலிமையாகவும் சுபத்துவமாகவும் இருக்கும் பட்சத்துல விருச்சிக லக்னத்திற்கு செய்யும். அடுத்ததா வர சூரிய தசை. சூரிய தசை உங்களுக்கு பத்தாம் அதிபதி தசை, யோக தசை. தொழில் முன்னேற்றங்களை உங்களுக்கு சூரிய தசையில கொடுப்பார் சூரியன் உங்களுக்கு. அடுத்ததா தொழில் முன்னேற்றங்கள், பட்டம், பதவி, அந்தஸ்து இவை எல்லாற்றையுமே உயர்த்துவார் சூரியன் சூரிய தசையில. அடுத்தது சந்திர தசை. சந்திரன் உங்களுக்கு பாக்கியாதிபதி தசை, உங்களுக்கு நல்ல பாக்கியங்கள் கிடைக்கும். அதாவது எல்லாத்தையுமே ஒரு அனுபவிக்கிற பாக்கியங்கள் கிடைக்கும், உங்களுக்கு நன்மைகள் கிடைக்கும். அப்பா அப்பா வழியில அப்பா வழி சொத்துக்களால பூர்வீகத்தால உங்களுக்கு நல்ல நிலைமை நன்மைகள் ஏற்படும். சந்திரன் கண்டிப்பா சுபத்துவமாவும் ஒளி பொருந்தியும் இருக்கணும். பௌர்ணமி சந்திரனா இருந்தா உங்களுக்கு அற்புதமான பலன்களை கொடுப்பார், தந்தை தந்தை சம்பந்தப்பட்ட அனைத்து விஷயத்திலையும். அடுத்ததா செவ்வாய் தசை. செவ்வாய் தசை விருச்சிக லக்னத்துக்கு லக்னாதிபதி தசை உங்களுக்கு நல்ல முன்னேற்றங்களை கொடுக்கிற தசையா இருக்கும். உங்களுடைய வாழ்க்கையின் முன்னேற்றங்கள் உங்களுக்கு செவ்வாய் தசையில கண்டினியூ ஆகும். அடுத்ததா ராகு தசை. ராகு தசை உங்களுக்கு சுபத்துவமா இருக்கணும். சனி செவ்வாய் தொடர்புகளோட இல்லாம குரு சுக்கிர தொடர்புகளோட இருக்கும் பொழுது ராகு தசை நல்ல பலன்களை எல்லா லக்னங்களுக்கும் செய்யும். அடுத்ததா குரு தசை. குரு தசை உங்களுக்கு இரண்டு ஐந்து கூடிய தசை. குரு தசை வரும்பொழுது உங்களுக்கு நல்ல பணவரவு, நல்ல குடும்பம் அமையும், நல்ல அதிர்ஷ்டம் கிடைக்கும், நல்ல குழந்தைகள் பிறக்கும், குழந்தைகளால உங்களுக்கு பெருமை உண்டாகும், மகிழ்ச்சி உண்டாகும். அடுத்ததா சனி தசை. சனி தசை உங்களுக்கு மூன்றாம் அதிபதி நாலாம் அதிபதி தசை. சனி தசை ஒரு ஆதிபத்திய விசேஷம் இல்லாத தசை, அவயோக தசை தான். ஆனா சனி தசை சனி சுபத்துவமா இருக்கும் பொழுது உங்களுக்கு வீடு வாங்குற அமைப்பு, வாகனம் வாங்குற அமைப்பு, படிப்பு, இது சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். அடுத்ததா சிம்ம ராசி தனுசு லக்னம். தனுசு லக்னத்துக்கு முதல்ல வர கேது தசை யோகமான தசை. கேது உங்களுக்கு நன்மைகளை கொடுப்பார். அடுத்து வர சுக்கிர தசை உங்களுக்கு அவயோக தசை, ஆறாம் அதிபதி தசை. சுக்கிரன் உங்களுக்கு கடன், நோய், எதிர்ப்பு, வம்பு, வழக்கு, பிரச்சனைகள், அசிங்கம் இதை எல்லாமே கொடுப்பார். ஆறாம் இடத்தோட தொடர்பு கொள்ளும் போது இந்த பிரச்சனைகள் எல்லாம் உங்களுக்கு மிக கடுமையாக இருக்கும். சுக்கிரன் ஆறாம் இடத்தோட தொடர்பு கொள்ளாம பதினொன்றாம் இடத்தோட தொடர்பு கொள்ளும் பொழுது ஆறாம் இடத்தோட பலன்களை குறைவா கொடுப்பார், கண்டிப்பா கொடுப்பார், கொடுக்காம இருக்க மாட்டார். கொஞ்சம் குறைவா கொடுத்துட்டு பதினொன்றாம் இடத்தோட லாபங்களையும் வெற்றிகளையும் வம்பு வழக்கு கொடுத்து அதுல அந்த பிரச்சனைகள்ல உழல விட்டுட்டு அதுல வெற்றியை கடைசியில உங்களுக்கு சுக்கிரன் கொடுப்பார். அடுத்ததா சூரிய தசை. சூரிய தசை உங்களுக்கு ஒன்பதாம் அதிபதி தசை, பாக்கியங்களை கொடுக்கிற தசை. அப்பாவால அப்பா வழி சொத்துக்களால உங்களுக்கு நன்மைகள் கிடைக்கும். பூர்வீகத்துல இருக்கிறது பூர்வீக சொத்துக்கள் கிடைக்கிற தாத்தா பாட்டி இவங்களோட சொத்துக்கள் கிடைக்கிற அமைப்பையும் ஏற்படுத்துவார். அடுத்ததா சந்திர தசை. சந்திர தசை உங்களுக்கு எட்டாம் அதிபதி தசை. எட்டாம் அதிபதி தசையா இருந்தாலும் குருவிற்கு சந்திரன் நண்பர், அதனால யோக தசையா அமையும். எதிர்பாராத அதிர்ஷ்டத்தை கொடுப்பார். வெளிநாடு வெளியூர் இந்த மாதிரி இடங்கள்ல சென்று பிழைக்கிற யோகத்தை உங்களுக்கு கொடுப்பார். அந்த மாதிரி விஷயங்களை உங்களுக்கு நன்மைகளை தான் ஏற்படுத்துவார் சந்திரன் உங்களுக்கு அந்த பத்து வருடங்களும். அடுத்ததா செவ்வாய் தசை. செவ்வாய் தசை உங்களுக்கு ஐந்தாம் அதிபதி தசை, அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய தசை. உங்களுக்கு நல்ல குழந்தைகள் பிறக்கும், குழந்தைகளால உங்களுக்கு நல்ல நிலைமை ஏற்படும், நன்மைகள் ஏற்படும், குழந்தைகளால உங்களுக்கு பெருமைகள் கிடைக்கும், குழந்தைகளும் ஒரு நல்ல நிலைமைக்கு வருவாங்க, நல்லபடியா இருப்பாங்க. செவ்வாய் பன்னிரெண்டாம் அதிபதியாகவும் வர்றதுனால உங்களுக்கு சில விரயங்களும் ஏற்படும் செவ்வாய் திசையில. அடுத்ததா ராகு தசை. ராகு தசை கண்டிப்பா குரு சுக்கிரனோட தொடர்புல இருக்கணும். சுக்கிரனோட தொடர்புல இருக்கும்போது ராகு உங்களுக்கு ஆறாம் இடத்தோட சில விஷயங்களை தருவார். ஆனாலும் குருவோட தொடர்புல இருக்கிற ராகு உங்களுக்கு உங்களுடைய லக்னாதிபதி போலவே குருவை போலவே செயல்பட்டு உங்களுக்கு நன்மைகளை தருவார் ராகு. அடுத்ததா குரு தசை. குரு தசை உங்களுக்கு பதினெட்டு வருடங்கள் உங்களுக்கு லக்னாதிபதி தசை மிக சிறந்த நல்ல பலன்களை தரும். உங்களுக்கு அந்தஸ்து கௌரவத்தை உயர்த்துற தசை, உங்களுடைய வாழ்க்கையில முன்னேற்றங்களை கொடுக்கிற தசை. நாலாம் அதிபதி தசையாகவும் வர்றதுனால வீடு, வாகனம், படிப்பு, அம்மா இந்த மாதிரி சம்பந்தப்பட்ட அனைத்துலயும் உங்களுக்கு நன்மைகளை தரும் குரு தசை.
அடுத்தது சனி தசை. சனி தசை இரண்டாம் அதிபதி மூன்றாம் அதிபதி தசை. இரண்டாம் இடத்து பலன்களான குடும்பம், பணம், இது ரெண்டையும் சனிதான் உங்களுக்கு கொடுக்கணும். சனி இந்த இடத்துல சுபத்துவமா இருக்கிறது ரொம்ப நல்லது. சுபத்துவ சனி உங்களுக்கு நல்ல குடும்பத்தை அமைச்சு தருவார், நல்ல பணவரவை தருவார். ஆனா சனி இரண்டாம் இடத்துலயே ஆட்சியா இருக்கிறது, சுபத்துவம் இல்லாம இருக்கிறது அவ்வளவு நல்லது இல்லை. சனி தசை ஆரம்பிச்ச உடனே குடும்பத்தை கெடுத்துருவார். அதனால சனி கண்டிப்பா இந்த இடத்துல உங்களுக்கு சுபத்துவமா இருக்கணும். அடுத்ததா சிம்ம ராசி கும்பலக்னம். கும்பலக்னத்துக்கு முதல்ல வர கேது தசை அவயோக தசையா செயல்படும். அடுத்து வர சுக்கிர தசை உங்களுக்கு யோக தசையா செயல்படும். கும்பராசிக்கு சுக்கிரன் நாலாம் அதிபதியாகவும் ஒன்பதாம் அதிபதியாகவும் வரார். கும்பராசிக்கு ஒன்பதாம் அதிபதி பாதகாதிபதியா வர்றதுனால உங்களுக்கு சுக்கிர தசை நல்ல யோகங்களை கொடுக்கும். வீடு வாங்குற யோகம், வாகனம் வாங்குற யோகம், நல்ல படிப்பு கொடுக்குற யோகம், நல்ல வாக்கியங்களை கொடுக்கும், தந்தை வழியில நன்மைகளை கொடுக்கும். ஆனாலும் சில சிரமங்களையும் துன்பங்களையும் கண்டிப்பா சுக்கிரன் உங்களுக்கு தருவார். அடுத்ததா சூரிய தசை. சூரிய தசை ஏழாம் அதிபதி தசை, அவயோக தசை. அது வந்து பெரிய முன்னேற்றங்களை எதிர்பார்க்க முடியாது. சூரிய தசையில மிதமான பலன்களை தான் எதிர்பார்க்க முடியும். ஒரு நடுத்தரமாக செல்லும் சூரிய தசையோட ஆறு வருடங்களும். அடுத்ததா சந்திர தசை. சந்திர தசை வந்து ரொம்ப மோசமா தான் இருக்கும். ஏன்னா சந்திரன் ஆறாம் அதிபதி. உங்களுக்கு கடன், நோய், எதிர்ப்பு, வம்பு, வழக்கு, அசிங்கம், கேவலம் இதை எல்லாத்தையுமே சந்திரன் கொடுக்கறதுக்கு தயாரா இருப்பாரு அந்த பத்து வருஷமும் கும்பலக்கணத்துக்கு. ஏன்னா சனியும் சந்திரனும் கடும் எதிரிகள். கடும் எதிரிகள் வந்து ஆறாம் அதிபதியா வரும்போது மிகப்பெரிய கஷ்டங்களையும் துயரங்களையும் வம்பு வழக்கு பிரச்சனைகள் எல்லாத்தையுமே கொடுப்பாங்க. அதனால சந்திர தசை உங்களுக்கு அவயோக தசையா செயல்படும். அடுத்து வர செவ்வாய் தசை ஓரளவுக்கு மூச்சு விடக்கூடிய சந்திர தசையோட கெடு பலன்கள்ல இருந்து கொஞ்சம் மூச்சு விடுற தசையா இருக்கும் செவ்வாய் தசை. தொழில் அமைச்சு கொடுக்கும் செவ்வாய் தசை. தொழில்ல ஓரளவு நன்மைகள் கிடைக்கும். உங்களுக்கு ரிஸ்க் எடுத்து தொழில் பண்ணுவீங்க. ஏன்னா மூன்றாம் அதிபதியாகவும் முயற்சி ஸ்தானாதிபதியாகவும் செவ்வாய் வர்றதுனால நீங்க ரிஸ்க் எடுத்து தொழில் பண்ணுவீங்க, அதுல வெற்றியும் காண்பீங்க. அடுத்ததா ராகு தசை. ராகு தசை கண்டிப்பா குரு சுக்கிரனோட தொடர்புல இருக்கும்போது மேசம், ரிஷபம், கடகம், கன்னி, மகரம் இந்த ஐந்து இடத்துல இருக்கும்போது ராகு உங்களுக்கு நல்ல பலன்களை, அருமையான பலன்களை உங்களுக்கு கொடுப்பார். சனி செவ்வாயோட தொடர்புல ராகு இருக்கக்கூடாது. ராகு அப்போ பாவத்துவம் அடைவாரு, கெடு பலன்களை தான் கண்டிப்பா கொடுப்பாரு. அடுத்ததா குரு தசை. குரு தசை உங்களுக்கு இரண்டாம் அதிபதி தசை, பதினொன்றாம் அதிபதி தசை. உங்களுக்கு கும்ப லக்னத்துக்கு குரு வந்து மாரகாதிபதியாகவும் செயல்படுவார். அதனால குரு தசை வரும்போது உங்களுக்கு சில சிரமங்களையும் கொடுப்பார். அதே சமயத்துல நல்ல குடும்பம், நல்ல பணவரவு, நல்ல லாபம், தொழில்ல லாபம் இவற்றை எல்லாத்தையுமே கொடுப்பார். எல்லாத்துலயும் வெற்றியை கொடுப்பார் குரு உங்களுக்கு. அடுத்ததா சனி தசை. சனி தசை உங்களுக்கு லக்னாதிபதி தசை, ஒரு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். உங்களுடைய அந்தஸ்து, கௌரவத்தை இவற்றையெல்லாம் அதிகப்படுத்தும், புகழ் கிடைக்கும். சனி தசையில நீங்க ஒரு முழுமையான வாழ்க்கையை வாழ்ற அமைப்பு உங்களுக்கு சனி தசை கொடுக்கும். அடுத்ததா சிம்ம ராசி மீன லக்னம். சிம்ம ராசி மீன லக்னத்துல பிறந்தவங்களுக்கு முதல் தசை கேது தசை யோக தசையா அமையும். முதல்ல வர கேது தசை உங்களுக்கு நன்மைகளை கொடுக்கும். அடுத்து வர சுக்கிர தசை உங்களுக்கு எட்டாம் அதிபதியா செயல்படும். சுக்கிரன் வந்து மீன லக்னத்திற்கு எட்டாம் இடத்த விஷயங்களான வம்பு, வழக்கு, அசிங்கம், கேவலம் இதையெல்லாம் கொடுக்க கடமைப்பட்டவரா இருக்காரு. ஏன்னா சுக்கிரன் வந்து எட்டாம் இடத்தோட தொடர்பு கொள்ளாம மூன்றாம் இடத்தோட தொடர்பு கொள்ளும் பொழுது இந்த விஷயங்களை எல்லாம் உங்களுக்கு கொஞ்சம் குறைச்சு பண்ணுவாரு. மூன்றாம் இடத்தோட தைரியம், வீரியம், கீர்த்தி, புகழ் அந்த இதையெல்லாம் உயர்த்துவாரு.
ஆனாலும் சுக்கிர திசை உங்களுக்கு அவயோக திசையா தான் செயல்படும். ஆனாலும் சுக்கிரனோட காரகத்துவங்களான நல்ல வசதியான வாழ்க்கை, வீடு, வாகனம், பெண்களால உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும் அமைப்பு, வாழ்க்கை துணையால நன்மைகள் ஏற்படும் அமைப்பு, இதெல்லாம் சுக்கிரன் நல்ல நிலைமையில சுபத்துவமா இருக்கும்போது, இயல்பா இருக்கும்போது உங்களுக்கு கொடுப்பாரு. அடுத்ததா சூரிய தசை. சூரிய தசை உங்களுக்கு ஆறாம் அதிபதி தசை. ஆறாம் அதிபதி தசை சூரிய தசையா இருந்தா கூட சூரியன் உங்களுக்கு நண்பரா இருக்கார். அதாவது மீன லக்னாதிபதி குருவுக்கு சூரியன் நண்பர். அதனால ஆறாம் அதிபதி தசையா இருந்தா கூட மிகப்பெரிய கெடுதல்களை சூரிய தசை உங்களுக்கு கொடுக்காது. அடுத்ததா சந்திர தசை. சந்திர தசை உங்களுக்கு ஐந்தாம் அதிபதி தசை, அதிர்ஷ்டத்தை கொடுக்கிற தசை. சந்திர தசை உங்களுக்கு ஒரு நல்ல பலன்களை கொடுக்கும். உங்க குழந்தைகள் நல்லா இருப்பாங்க, குழந்தைகளால உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும், குழந்தைகள் மூலம் உங்களுக்கு பெருமைகள் கிடைக்கும். உங்களுக்கு வாழ்க்கையில அதிர்ஷ்டத்தை கொண்டு வந்து சேர்க்கிற தசையா சந்திர தசை இருக்கும். அடுத்ததா செவ்வாய் தசை. செவ்வாய் தசை இரண்டு ஒன்பதுக்குரிய ராஜயோகாதிபதி தசை. மீன லக்னத்திற்கு மிகப்பெரிய நன்மைகளை கொடுக்கும், நல்ல குடும்பத்தை கொடுக்கும், நல்ல பணவரவை கொடுக்கும், பாக்கியங்களை கொடுக்கும், அப்பா சம்பந்தப்பட்ட அனைத்துலயும் உங்களுக்கு நன்மைகளை கொடுக்கும் செவ்வாய் தசை. அடுத்ததா ராகு தசை. ராகு தசை உங்களுக்கு குரு சுக்கிர தொடர்புகளோட இருக்கும்போது நன்மைகளை கொடுக்கும். சனி செவ்வாய் தொடர்புல இருக்கிற ராகு, அதாவது செவ்வாயோட தொடர்புல இருக்கிற ராகு உங்களுக்கு நன்மைகளை தான் செய்வாரு. சனியோட தொடர்புல ராகு இருக்கும்போது மிகப்பெரிய பாவத்துவமாகிறார் ராகு, அதனால நன்மைகளை தரமாட்டார். ராகு சுபத்துவமா இருக்கும் பொழுது உங்களுக்கு நன்மைகளை தருவார். குரு தசை, இது வந்து லக்னாதிபதி தசை. உங்களுடைய தொழில் ஸ்தானத்துக்குரிய தசையும் குரு தசை தான். தொழில் ஸ்தானாதிபதியும் குரு தான். அதனால நல்ல தொழிலை கொடுத்து அதுல நல்ல வெற்றியையும் கொடுத்து அதன் மூலம் உங்களுக்கு உங்களோட அந்தஸ்து, புகழ் இதையெல்லாம் உயர்ற தன்மையை வந்து குரு தசை உங்களுக்கு கொடுக்கும் மீன லக்னத்திற்கு. அடுத்ததா சனி தசை. சனி தசை லாபஸ்தானக்குரிய தசை தான். ஆனா விரயஸ்தானாதிபதியும் அவர் தான். அதனால சனி தசை ஒரு மிதமான பலன்களை தான் கொடுக்கும், ஒரு நடுத்தரமான பலன்களை மீன லக்னத்துக்கு கொடுக்கும். இது ஒரு அவயோக தசையா தான் செயல்படும். மிகப்பெரிய முன்னேற்றங்கள் கிடைக்காது. ஓரளவுக்கு வரவுக்கும் செலவுக்கும் சரியா இருக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை தான் சனி தசை உங்களுக்கு மீன லக்னத்துக்கு கொடுக்கும். இது வரைக்கும் நாம சிம்ம ராசியில பிறந்தவங்களுக்கு பனிரெண்டு லக்னத்திலையும் பிறந்தவங்களுக்கு நடக்கிற தசாபுக்திகள் யோகத்தை தருமா அவயோகத்தை தருமா, அந்த தசாபுக்திகள் என்ன மாதிரி பலன்களை கொடுக்கும்னு நம்ம பார்த்தோம். நீங்க இதுவரை ஸ்ரீ ஆஸ்ட்ரோவிஷன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் அழுத்திக்கோங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வாழ்க வளமுடன்.